அருணுக்கும் ஜாக்லினுக்கும் ஹெவி ஃபைட்டுங்க. அதுல ஜாக்லின் அழுதுட்டு பிரேக் ஆகுறாங்க. இதுல அருண் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து மூக்க நுழைச்சிருப்பாரு. அதை பத்தி மஞ்சரி கேக்குறாங்க, ஜெஃப்ரி கேக்குறாப்புல, ஜாக்லினும் கேக்குறாங்க, ஈவன் பிரின்சிபல் கூட வந்து கேக்குறாங்க ஏன் எல்லா இதுலயும் மூக்கு நுழைக்கிறீங்கன்ட்டு. ஆனா அருண் வந்து எல்லாத்துக்கும் சப்பக்கட்டு கட்டி நல்லாவே மேனிபுலேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, பேச விட்டா தானே திரும்ப பேசுறதுக்கு. அண்ட் ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இவர் பண்றதை பார்த்தா எனக்கு இந்த கேம் விளையாடவே சுத்தமா வந்து பிடிக்கல, டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் தீபக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே தான் அந்த மாரல் எத்திக்ஸ்லாம் வந்து சொல்லி கொடுத்தேன் நானு. ஆனா அவர் பாய்ஸ் நேம் மட்டும் தான் எடுக்கிறாரு, ஏன் நான் பெண்களுக்கும் தான் சொல்லி கொடுத்தேன், ஏன் பெண்கள் பேரை வந்து சொல்லியிருக்கலாமே. கேட்டா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதா வந்து சொல்றாங்க. அவங்க யாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல, அவங்க ஜஸ்ட் அந்த கிளாஸ்ல இருந்து வெளியே போனாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தான் வந்து இவர் அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அவங்களா வாலண்டியரா வந்துட்டு சார் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வந்து சொல்லலன்ட்டு ஜாக்லின் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உள்ள ஒரு கருப்பு ஆடு ஒளிஞ்சிட்டு இருக்கு. அந்த கருப்பு ஆடு யாருன்னு பாத்தீங்கன்னா ரயன் தான். ஏன்னா விஷால், அருண் இவங்க எல்லாரோட தோஸ்தும் தான் வந்து இந்த கருப்பு ஆடு. கண்டிப்பா இங்க என்ன நடந்ததோ எல்லாத்தையும் அப்படியே கேட்டுட்டு அடுத்த வாரம் போயிட்டு எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாப்புல. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.